ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓக்கான சைக்காலஜி கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி டென் கொஸ்டின்ஸ். அதில் யூனிட் டூ தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட யூனிட் டூவை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குறோங்க இந்த வீடியோவோட. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கிட்ட உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இது நான் அதை வந்து ரொம்ப ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோல நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுத்தறிவு சிந்தனையானது குழந்தைகளின் இரு வழிகளில் தோன்றுகிறது என கூறியவர். ஸோ பகுத்தறிவு சிந்தனையை பொறுத்தவரையிலும் குழந்தைகள்கிட்ட ரெண்டு வழியில வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜான் டூயி அவர்கள் தான் வந்து சாரிங்க பியாஜே அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சரி மாத்தி சொல்லிட்டேன். பியாஜே சொல்லியிருப்பாருங்க, பியாஜே அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இப்போ குழந்தைகள்கிட்ட ரெண்டு வழியில உருவாகுதுன்னு சொன்னவர் வந்து பியாஜே. ஓகேங்களா? ஸோ ஆனா ஆய்வுத்திறன் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா ஒரு சிந்தனையோட முழு செயல்னு சொன்னவர் தான் ஜான் டூயி. முழு செயல்னு வந்தா ஜான் டூயி. பகுத்தறிவு சிந்தனைன்றது வந்து பார்த்தோன்னா குழந்தைகள்கிட்ட ரெண்டு வழியில உருவாகுது அப்படின்னு சொன்னவர் வந்து பியாஜே. இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தொகுத்தறிதல் ஆய்வுத்திறன் விகுதி காணும் சிந்தனை வயது எது? சோ தொகுத்தறிதல் ஆய்வுத்திறனும் விதிகாணும் சிந்தனை, அதாவது இண்டக்டிவ் ரீசனிங் அப்படின்றதுக்கான அந்த வயது எதுங்க? எந்த வயதுல வந்து இந்த தொகுத்தறிதல் ஆய்வுத்திறனும் விதிகாணும் சிந்தனையை வந்து உருவாகுது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு வயதிலிருந்து பதினோரு வயது வரை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகுத்தறிதல் ஆய்வுத்திறன், அதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றப்போ அதை ஃபுல்லா தொகுத்தறிந்து அதை பத்தி ஆய்வு காண்றதுக்கும், அடுத்து அதுக்கான புது விதிகளை உருவாக்குறதுக்கும், அந்த விதி காணக்கூடிய அந்த சிந்தனைகள் இதெல்லாமே ஏழிலிருந்து பதினோரு வயதுல வந்து உருவாக்கக்கூடியதா இருக்கு. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பகுத்தறிதல் ஆய்வுத்திறன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது தொகுத்தறிதல், அதாவது தொகுத்து பிரச்சனைக்கான தீர்வுகளை தொகுத்தறியது. இப்ப நம்ம பார்க்கறது பகுத்தறிதல் ஆய்வுத்திறன், அதாவது பகுத்தறிந்து அந்த தொகுத்த விஷயங்களை பகுத்தறிந்து விதிகளை பயன்படுத்தும் சிந்தனை. அங்க ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? தொகுத்தறிந்து விதிகளை உருவாக்குவாங்க. இங்க அதுல இருந்து பகுத்தறிந்து விதிகளை பயன்படுத்துவாங்க. அப்படி விதிகளை பயன்படுத்தக்கூடிய அந்த சிந்தனை எந்த வயதுல வந்து உருவாகுது அப்படின்னா பதினொன்னிலிருந்து பதினைந்து வயது. ஓகேங்களா? சரி, இங்க வந்து நான் டைப்பிங் மிஸ்டேக். பதினொன்னிலிருந்து பதினைந்து வயது. இது நான் உங்களுக்கு பிடிஎஃபா கொடுக்குறப்ப கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். பதினொன்னிலிருந்து பதினைந்து வயதுல தான் வந்து என்ன பண்ணுதுங்க, இது வந்து உருவாகுதுங்க. ஓகேங்களா? அப்ப இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ தொகுத்தறிதல் ஆய்வுதிறன் விதி காணும் சிந்தனை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருவாகக்கூடிய வயது வந்து ஏழுல இருந்து பதினொன்னு. அதை பகுத்தறிஞ்சு அந்த விதிகளை பயன்படுத்தக்கூடிய வயது வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வயது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு இலக்கினை அடைய முயலும் ஒருவனுக்கு அவ்விலக்கை அடைய முடியாதபடி சில தடைகள் குறுக்கிட்டால் ஒரு புதிர் அல்லது பிரச்சனை அவனை எதிர்நோக்கி உள்ளது என கூறியவர். ஸோ ஒரு இலக்கை அடையிறதுக்காக ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான். நம்மளே கூட என்ன பண்றோம், ஒரு எக்ஸாம் நோக்கி படிச்சுட்டு இருக்கோம், எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கோம். அப்படி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆகிறப்ப வந்து பார்த்தோன்னா அதுல சில தடைகள் வந்து நம்மளுக்கு குறுக்க வந்துன்னே இருக்கு அப்படின்னா அப்போ ஒரு பிரச்சனை அவன் எதிர்கொண்டுட்டு இருக்கான், ஒரு பிரச்சனை நோக்கி அவன் போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஸ்கின்னர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். நம்ம ஒரு இலக்கணை நோக்கி அடைய முயலும் போது அந்த இலக்கை அடையிறப்ப சில தடைகள் குறுக்கிட்டு நமக்கு ஒரு புதிய பிரச்சனை ஏற்படுத்துதுன்னா அப்ப அவன் என்ன பண்றான், அந்த பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்கான். அப்ப அந்த பிரச்சனையை தீர்வு காணத்துக்கு அவன் முயலுவான் அப்படி இப்படி சொன்னவர் யாருன்னா ஸ்கின்னர் தான் வந்து இதை சொல்றாரு. அடுத்து, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண ஜான் டூயி எத்தனை படிநிலைகளை குறிப்பிடுகிறார்? சோ ஒரு பிரச்சனைகளை வந்து தீர்வு காணணும் அப்படின்னா அதுக்கு ஜான் டூயி என்ன பண்றாரு அப்படின்னா ஐந்து வகையான படிநிலைகளை வந்து குறிப்பிடுறாருங்க. எத்தனை வகையான படிநிலைகள்? ஐந்து வகையான படிநிலைகளை குறிப்பிடுறாரு. ஒன்று, பிரச்சனையை பற்றிய விழிப்புணர்வு, அவேர்னஸ். ரெண்டாவது, கலெக்ஷன் ஆஃப் ஏ ஆர்கனைசிங், அந்த பிரச்சனையை பற்றிய தகவலை சேகரிக்கிறது. மூன்றாவது, கருதுகோள்களை உருவாக்குது, அந்த பிரச்சனை பற்றிய கருதுகோளை உருவாக்குறது. நான்கு, எவால்வேட், அதை பத்திலாம் சரி பார்க்கறது. ஐந்து, அதுக்கப்புறம் அதை என்ன பண்றது, மையப்படுத்தி அதை வந்து என்ன பண்றது, பொதுப்படுத்தி அதுல இருந்து தீர்வுகளை வந்து எடுக்கிறது. இப்படி ஐந்து விதமான அந்த படிநிலைகளை தான் வந்து யார் சொல்றாரு, ஜான் டூயி வந்து குறிப்பிடுறாரு. புதிர்நிலை கிளைவழி நிலை என குறி அழைத்தவர் யார்? புதிர் நிலையை கிளைவழி நிலை, வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிர் நிலை அப்படின்னா நம்ம முதல்ல பார்த்தோம், ஓகேங்களா, ஞாபகம் இருக்குங்களா? புதிர் நிலை அப்படின்னா நம்ம போன வீடியோலயே நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ ஒரு பிரச்சனை உருவாகுது, அதை சிந்திக்க ஆரம்பிக்கிறதா நம்ம என்னன்னு சொல்லுவோம், புதிர் நிலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. அப்படி புதிர் நிலையை கிளைவழி நிலை அப்படின்னு சொன்னவர் யார்? புதிர் நிலையை கிளைவழி நிலை அப்படின்னு சொன்னவர் யார்? சூப்பர், யாருங்க? ஜான் டூயி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஜான் டூயி தான் வந்து புதிர் நிலையை கிளைவழி நிலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து, நியூட்டன் அவர்கள் ஆப்பிள் கீழ் நோக்கி விழுவதை பற்றி சிந்தித்தல் எதில் அடங்கும்? சோ நியூட்டன் என்ன பண்ணிருப்பாருங்க, ஆப்பிள் ஏன் வந்து கீழே விழுது, ஏன் மேல நோக்கி போகல அப்படின்னு என்ன பண்ணிருப்பாரு, சிந்திக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சது எதில் அடங்கும்? சூப்பர், புதிர் அறிதல். அவர் முத முதல்ல என்ன பண்றாருங்க, ஏன்னா அதை சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப அதுல என்ன வரும், புதிர் அறிதல்ல தான் வரும். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்ணிருப்பாரு, அதை பத்தி அதிகமா தேடி தொகுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் கருதுகோள்களை உருவாக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அப்புறம் சரிபார்த்து உண்மை அறிஞ்சு அப்புறம் தான் நியூட்டன் விதியை வெளியிட்டிருப்பாரு. அப்ப முதல் முதல்ல அவருக்கு என்ன தோணிருக்கும், அதுக்கான புதிர் அறிதல் தான் வந்து தோன்றிருக்கும். ஏன் கீழ் மேல் நோக்கி போகாம கீழ் நோக்கி போகுது அப்படின்ற, அப்ப புதிர் அறிதல் அப்படின்றதான் அதுக்கான ஆன்சர். நம்மிடம் உள்ள விவரங்களில் இருந்து புதிய தொடர்புகளை கண்டுபிடித்தலே கருதுகோள் அமைத்தலுக்கு பயன்படுவது.
ஸோ நம்மிடம் இருக்க ஒரு விவரம் இருக்குதுங்க, அதுல இருந்து நம்ம புதிய தொடர்புகளை வந்து கண்டுபிடிக்கிறோம். அது அப்படி கண்டுபிடிச்சு ஒரு கருதுகோளை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா, ஒரு ஏதோ ஒரு சொல்யூஷன் நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா அதுக்கு எது பயனுடையதா இருக்கு அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்காட்சி. ஓகேங்களா? ஸோ அப்போ உட்காட்சி வழி மூலமா தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்கான கருதுகோள்களை நம்ம அமைச்சு அதை நம்ம பயன்படுத்துறோம். ஓகேங்களா? அப்ப நம்மிடம் உள்ள விவரங்களை புதிய தொடர்புகளை கண்டுபிடிச்சு அந்த கருதுகோள்களை அமைக்கிறதுக்கு நம்ம மிக முக்கியமா பயன்படக்கூடியது உட்காட்சி. பாராமீட்டர் எனும் காற்றழுத்தமானி கண்டுபிடிக்கப்பட்டதில் புதிர் அறிதலுடன் தொடர்புடையவர் யார்? ஸோ பாராமீட்டர் அப்படின்ற காற்றழுத்தமானியை வந்து கண்டுபிடிப்பாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுல நான் சொல்றேன் நம்ம புதிர் அறிதலுடன் தொடர்புடையவர் யார்? ஸோ புதிர் அறிதல்னா அப்பதான் பார்த்தோம், நியூட்டன் வந்து மாத்தி சிந்திக்க ஆரம்பிச்சார் இல்லையா, அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், புதிர் அறிதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அதே போல பாராமீட்டர் கண்டுபிடிச்சதுல புதிர் அறிதலுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, கலீலியோ, பாஸ்கல், டாரிசெல்லி, வாட்சன். ஏன்னா இந்த பாராமீட்டர் கண்டுபிடிக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா கலீலியோ. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன் சார் கலீலியோ சொல்றீங்க அப்படின்னா, ஸோ அந்த கலீலியோ தாங்க முத முதல்ல இதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அப்போ புதிர் அறிதல் அப்படின்றது எங்க வருதுன்னா அந்த சிந்திக்கிறதுல இருந்து வருது. நம்ம என்ன பார்த்தோம், நியூட்டன் ஏன் ஆப்பிள் மேல் நோக்கி போல சிந்திக்கிறாரு. ஸோ கலீலியோ அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பாரு, தண்ணீர் இயந்திரங்கள்ல முப்பத்தொன்னு அடி உயரத்துக்கு மேல கொண்டு செல்ல ஆஹ் போறத கவனிச்சாரு. ஆனா இந்த உயரத்துக்கு மேல ஏன் நீரை வந்து கொண்டு செல்ல முடியல, ஏன் அதுக்கு மேல நீர் வந்து போக மாட்டேங்குது, முப்பத்தொன்னு அடிக்கு மேல ஏன் நீர் போக மாட்டேங்குது அப்படின்றத என்ன பண்ணிருப்பாருங்க, சிந்திக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அதுதான் புதிர் அறிதல். அதுக்கப்புறம் தான் பாஸ்கல் வந்திருப்பாரு. பாஸ்கல் அந்த விவரங்கள் ஃபுல்லா தொகுத்தறிஞ்சிருப்பாரு. ஏன் முப்பத்தொன்னு அடி உயரத்துக்கு மேல போல அப்படின்றதுக்காக சில கருதுகோள்களை வெளியிட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் டாரிசெல்லி வந்திருப்பாரு. டாரிசெல்லி வந்து பதிமூணு மடங்கு என்ன பண்ணலாம், கனமான பாதரச வாயுவை பயன்படுத்தி நம்மளால என்ன பண்ண முடியும், உயரத்தை எழுப்ப முடியும் அப்படின்றத கண்டுபிடிச்சு அது மூலமா வந்து காற்றழுத்த மானியை உருவாக்கி இருப்பாரு. ஆனா அப்ப இங்க புதிரறிதல் எங்க தொடங்குது அப்படின்னா கலீலியோல தொடங்குது. கருதுகோள்களை வந்து உருவாக்குறதுல பாஸ்கல் உருவாகுறாரு. அதுக்கப்புறம் அந்த சரிபார்த்து விதி உருவாக்குறதுல டாரிசெல்லி வராரு. அப்ப அந்த புதிரறிதல்ல வந்து படிப்படியா வந்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் படி புதிரறிதல் தான், அதுல கலீலியோ தான் வந்து வருவாரு. அடுத்து டேஷ் என்பவர் நமது கற்பனைகள் பெரும்பாலும் நமது ஊக்கத்தின் அடிப்படையில் செயல்களை என கூறினார். ஸோ யார் வந்து நமக்கு உருவாகக்கூடிய கற்பனைகள் பெரும்பாலும் எப்படி இருக்குதான், நம்ம ஊக்கம், நம்ம உள்ளூர்ல வந்து எந்த ஊக்கங்கள்லாம் ஏற்படுதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளோட கற்பனைகள்லாம் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? மெக்லிலேண்ட். மெக்லிலேண்ட் தாங்க அதை சொல்றாரு. நம்மளோட ஊக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து கற்பனைகள் இருக்கும்னு சொன்னவர் வந்து மெக்லிலேண்ட்.
அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. நாம் வாழைப்பழத்தை பற்றி புலன்காட்சி அனுபவத்தை பெறுவதற்கு வாழைப்பழத்தின் உருவத்தையும் உணர்ச்சிகளை கொண்ட காட்சி உணர்வையும் நினைத்து பார்க்க முயற்சி செய்வது இதற்கு ஒரு உதாரணமாகும். ஸோ ஒரு வாழைப்பழத்தை பற்றி நம்ம ஒரு புலன்காட்சி அனுபவம் வேணும் அப்படின்னா அதை பத்தி நம்ம என்ன பண்ணுவோம், அதனோட உணர்வு, அதனோட உருவத்தையும் அதனோட உணர்ச்சியை நம்ம என்ன பண்ணுவோம், நினைத்து பார்ப்போம். நம்ம மனசுக்கு முன்னால் எதுவும் நினைச்சு பார்ப்போம். அது வந்து எதற்கு உதாரணம்? இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது எதற்கு உருவாகணும் அப்படின்னா வடிவமைப்பு கோட்பாடு. பீதாங்க இதுக்கான ஆன்சர். வடிவமைப்பு கோட்பாட்டுக்கு தான் வந்து இது உதாரணம். ஓகேங்க, இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். தொகுத்தறிதல் ஆய்வுத்திறன் விகுதி காணும் சிந்தனை வயது எது அப்படின்னா நம்ம முதல்ல இருந்தே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஏழுல இருந்து பதினோரு வயது. அப்புறம் பகுத்தறிந்து விதிகளை பயன்படுத்தக்கூடிய வயது பதினொன்னுல இருந்து பதினஞ்சு. ஒரு இலக்கை அடைய முயலும் போது ஒரு தடங்கள் நம்மளுக்கு ஏற்பட்டா அது பிரச்சனை எதிர்நோக்கலாம்னு சொன்னவர் வந்து யாருங்க? ஒருத்தன் வந்து இப்ப ஏதோ ஒரு இதுக்கு போயிட்டு இருக்கான், அப்ப வந்து ஒரு தடை ஏற்படுது அப்படின்னா அப்ப வந்து பிரச்சனை எதிர்நோக்கலாம்னு சொன்னவர் ஸ்கின்னர். ஓகேங்களா? அடுத்து ஜான் டூயி வந்து எத்தனை படிநிலைகள் வந்து தீர்வு காண சொல்றாரு அப்படின்னா ஐந்து படிநிலையில சொல்றாரு. புதிர் நிலையை வந்து கிளைவழி நிலை அப்படின்னு சொன்னவர் வந்து ஜான் டூயி. ஓகேங்களா? கிளைவழின்னு சொன்னவர் வந்து ஜான் டூயி. புதிர் அறிதல்னா இந்த நியூட்டன் வந்து ஆப்பிள் ஏன் மேல் நோக்கி போறான்னு யோசித்தார் இல்லையா, அதான் புதிர் அறிதல். நம்மிடமுள்ள விவரங்களை புதிய தொடர்புள்ள கண்டுபிடித்தலே கருதுகோள் அமைப்பதற்கு பயன்படும். நம்ம கிட்ட ஏதோ ஒரு விவரம் இருக்குதுங்க, அதை வச்சு நம்ம புதிய கருதுகோள் உருவாக்க போறோம், புதிய விதியை உருவாக்க போறோம் அப்படின்னா அதுக்கு அடிப்படை அமைக்கிறது உட்காட்சி தான். பாராமீட்டர் கண்டறியப்படுறதுல புதிரறிதலுடன் தொடர்புடையவர் வந்து யாருன்னா கலீலியோ. அவர் தான் அவங்கள சிந்திச்சிருப்பாரு. டேஷ் என்பவர் நமது கற்பனைகளை பெரும்பாலும் நமது ஊக்கத்தின் அடிப்படையில் செயல்களை என்று சொன்னவர் யாருன்னா யாருங்க, மெக்லிலாண்ட் தான் சொல்றாரு. நம்மளோட ஊக்கத்தின் அடிப்படையில் தான் நம்மளோட கற்பனைகள் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. நம்ம வாழைப்பழத்தை பற்றி ஒரு புலன்காட்சி அனுபவத்தை பெறத்துக்காக அந்த ஒரு உருவத்தையும் உணர்ச்சிகளை நம்ம என்ன பண்றோம், நினைத்து பார்க்க முயற்சி செய்யறது, அது வந்து வடிவமைப்பு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம செகண்ட் யூனிட் வந்து நான் உங்களுக்கு வந்து டென் கொஸ்டின்ஸ்ல நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இது மொத்தம் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஒரே பிடிஎஃபா நான் கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. அடுத்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.